போனான். பெரிய கியூவில் நின்று இருந்திருக்காங்க. முதல் ஒருத்தன் பொண்ணு ரிப்போர்ட் கொடுத்தான், என் எருமாடு ஒன்று காணாம போச்சுங்க அப்படின்னு சொல்லி. அப்படியா கொண்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு, யார் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அதை அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படின்னு. அதே போல் யார் மேலே சந்தேகப்படுறா நோட்டில் எழுதி வச்சுட்டு போயிட்டேன். ரெண்டாவது ஒருத்தன் அவனுக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கு, அந்த சந்தோஷத்தை கொண்டாருக்கு சப் இன்ஸ்பெக்டர் ஸ்வீட் கொண்டு வந்தான். ஸ்வீட் கொண்டு வந்தேன், இந்தாங்க ஆம்பளை பையன் பிறந்திருக்கு அப்படின்னா வழக்கம் போல் அவர் ஒரு சாக்லேட் எடுத்துட்டு, நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுறீங்களோ அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படின்னாராம். நகைச்சுவை முத முத வந்து வந்து பரமார்த்த குருகதை தான் உரைநடையில் வந்த முத நகைச்சுவை, வீரமாமுனிவர் எழுதுனது. அது ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படின்னா மன்னர் குதிரை மட்டி மடையன் அவர் வந்து முதல் குரு, மீதி நாலு பேர் அஞ்சு பேர் சீடங்க இருப்பாங்க, மட்டி மடையன் சிலேத்மேன்னு சொல்லி பெரிய படா பாட்டு படுத்துவாங்க அவரை போட்டு. குதிரை போயிட்டே இருந்தா இவங்க பின்னாடி போயிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா குருநாதருடைய தொப்பி கீழே வந்துருச்சு. யாரும் கண்டுக்கலாம், இங்கிட்டு வந்தாங்க. திரும்பி பார்த்தார் குருநாதர், தொப்பி கீழே வந்துச்சு மடையங்களை வேணாச்சும் எடுத்து வந்தீங்களாடா? நீங்க சொல்லல குருநாதரே, நீங்க சொல்லாம நாங்க எப்படி எடுத்து வருவோம்? இனிமேல் இப்ப சொல்றேன், எது விழுந்தாலும் எடுத்து வரணும், சரியா? சரி வாங்க அப்படின்னு போயிட்டே இருந்தாங்க. போயிட்டே இருக்கல கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி பார்க்குறாரு குருநாதர், ஒருத்தனு காணா பின்னாடி பார்த்தா அங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கூட சுமந்து வந்தேன். குதிரை சாணம் போடிச்சவர் அதை அள்ளி சுமந்து வந்திருக்காங்க. அட பாவியில இதேண்டா சுமந்து, நீங்க தானே எது விழுந்தாலும் அள்ளி வர சொல்லுங்க, அதே அள்ளி வந்திருக்கோம் அப்படின்னு. அட என்னடா மடையங்களை இதை போய் அடா சிவன், இனிமேல் எது விழுந்தாலுமே எடுக்காங்கடா வாங்கடா அப்படின்னு போயிட்டே இருந்தார். இப்படி குதிரை இப்படி மேட்டில் ஏறி இறங்கும் போது குருநாதர் கீழே விழுந்துட்டார். அவர் வாட்டுக்கு மேலே குதிரை ஏற்றிட்டு போயிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ஒருத்தர் வேகமா வண்டியில போய்கிட்டு இருந்தார். மறிச்சா டிராபிக் போலீஸ் நிறுத்து, ஹெட்லைட் இல்லை, டேஞ்சர் இல்லை, லைசன்ஸ் இல்லை, என்ன தைரியத்தில் வந்த அப்படின்னு. பையில ஐம்பது ரூபா இருக்க தைரியத்திலேயே அந்தாங்க முடிஞ்சு போ அப்படின்ட்டார். சர்தார்ஜிகளை வச்சு சொல்றது உண்மையிலேயே அது கற்பனை கதை. சரி, ஏதாச்சும் முட்டாத்தனமா காமெடினா உடனே ஒரு மேலே ஒரு வரி சர்தார்ஜி அவர்கள் அப்படிங்கிறது அப்படிலாம் கிடையாது. ஆனா சொல்றது உண்டு. அதனால நானும் வழக்கம் போல சொல்லிடுறேன். ஒரு சர்தார்ஜி பதினஞ்சு லட்சம் ரூபாய் சூட் கேஸ்ல எடுத்துட்டு காட்டு வழி அவசரமா போயிருக்கார், காட்டிலே டிரைவ் பண்ணி. அப்ப திடீர்னு வழிப்பறி கொள்ளையும் வழி மறிச்சிட்டாங்க. சுத்தி நின்று அவர் அப்படி சர்தார்ஜியை கீழே இறக்கி ஒரு பெரிய வட்டத்தை போட்டு, நல்லா கவனிங்க, பெரிய வட்டத்தை போட்டு நடுவில் நிறுத்திட்டாங்க. இந்த கோட்டை விட்டு வெளியே வந்தா உன்னை சுட்டி பொசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காரு கண்ணாடி உடச்சி உள்ள இருந்த பதினஞ்சு லட்சத்தை எடுத்துட்டு ஓடி இருக்காங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம், அழுவோம், ஐயோ போச்சேன்னு சொல்லி. அவன் கெக்கு கெக்குன்னு சிரிச்சிருக்கான் சர்தார்ஜி. அவன் குழப்பமா போச்சு, ஏடா ஒரு காரும் போச்சு, உன் பதினஞ்சு ரூபா லட்சம் போச்சு, அழுகுற போல அப்படி சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லி. அது இல்ல, நீங்க இந்த காரு கண்ணாடியை உடச்சி உள்ள பதினஞ்சு லட்சத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கோட்டை விட்டு ரெண்டோட வெளியே வந்து நீங்க யாரும் பார்க்கல அப்படின்னா. இதே மாதிரி இன்னொரு சர்தார்ஜி என்ன செஞ்சாரு, பேப்பரை படிச்சுக்கிட்டே இருந்தாரு. என்ன நினைச்சாரு தெரியல, திடீர்னு அருவாள் எடுத்துட்டு வேகமா போய் வீட்டுல இருந்த பதினஞ்சு தென்னை மரத்துல பதினாலு மரத்தை வெட்டி கீழே சாச்சிட்டாரு. மனைவி என்னங்க உங்களுக்கு லூஸ் எதுவும் பிடிச்சிருக்கா, என்ன இப்படி அது பாட்டுக்கு இவ்வளவு வழக்கப்பட்ட வாடை என்ன பாடு, நீங்க பாட்டு பதினாலு மரத்தை வெட்டி தெரிஞ்சிட்டீங்க. பேப்பர்ல என்ன போட்டிருக்காங்க, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு போட்டிருக்காங்க. மீதி பதினாலு மரம் எதுக்கு, அதை எப்படி புரிஞ்சிருக்கான்னு பாருங்க. இது மாதிரி இன்னொரு சர்தார்ஜி வெளிநாட்டுல இருந்து வந்தாரு. நாலு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு வராரு. மனைவி ஒரு வயசு குழந்தையோட உட்காந்துருந்தாங்க.
அவனுக்கு குழப்பமா போச்சு, நம்ம நாலு வருஷம் ஆச்சு, ஆனா ஒரு வருஷம் குழந்தை வச்சிருக்கேன், எப்படி இது வந்துச்சு அப்படின்னா. நீங்க போன பின்னாடி உங்க போட்டோ வச்சுக்கிட்டே கற்பனையில இருந்தேன், அதனால குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா. உடனே சர்தாரிச்சு பிடிச்சிட்டேன், ஆற ஏமாத்த பாக்குறேன், போட்டோவை காட்டு அப்படின்னாரு. போட்டோ அந்த அம்மா காட்டினாங்க. போட்டோவில் ஆஃப் சைஸ் தானே இருக்கு அப்படின்னா. வீடு கட்டுறதுல அவ்வளவு சிரமம் இருக்கு, அது அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஒருத்தன் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டான், முடியலை. அவன் கொத்தனாரை கூப்பிட்டான், இங்க பாரு என்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்கு, ஒரு வீடு ஒரு மாடி வீடு ரெண்டு கட்டணும், எவ்வளோ செலவாகும்? ஒன்றரை லட்சம் ஆகும். என்னையா என்கிட்ட இருக்குது ஐம்பதாயிரம் தான், எப்படி ஒன்றரை லட்சம் ஆகும்? கீழ் வீடுக்கு ஒரு லட்சம், மாடிக்கு ஒரு ஐம்பதாயிரம், சரியா அப்படின்னா. சரி அப்போ என்கிட்ட கம்மியாக இருக்கு ஐம்பதாயிரம் தான் இருக்கு, முதல்ல மாடியை கட்டி கொடு, அப்புறம் வசதி வந்த அப்புறம் நான் கீழே கட்டிக்கிறேன் அப்படின்னா. இதை விட இந்த வாடகை வீட்டு போவாங்க, வாடகை வீட்டுக்கு போகிறப்ப ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒருத்தன் போய் கேட்டிருக்கான், இந்த ஏரியாவில் தங்க வீடு கிடைக்குமா அப்படின்னு. அப்படிலாம் கிடைக்காதுங்க, செங்கல் சிமெண்ட் மணல்லாம் கிடைக்கும், தங்கத்திலாம் அவ்வளோ வசதி யார் இருக்கா அப்படின்ட்டான். என்னடா பூரா இப்படியே நம்மளுக்கு வந்து சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக போனேன், நீ வேண்டி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட போனான். இதாங்க வீடு பார்த்துக்குங்க அப்படின்னு மேலே பார்த்தேன். மேலே ஓட்டு வீடு, அன்னைக்குன்னு மழை வேற ஒழுகிட்டு இருக்கு இப்போ பயங்கரமா. என்னங்க இப்படி ஒழுகுது, ஓடு மாற்றக்கூடாதா அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார் ஓனர், இப்போ எப்படி மாற்ற முடியாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னா. ஏய் என்னையா ரொம்ப அகராதியான ஆளர் போல, இப்போ என்ன பேவா சம்மர்ல கோடை காலத்துல அப்போ மழை பெய்யாது, அப்போ மாற்ற வேண்டியானா, அப்போதுக்கு வீணா மாத்திக்கிட்டு அப்பத்தே ஒழுகாதுல அப்படின்னு இருக்கான். இனி இந்த வீடு நம்மளுக்கு லாய்க்கப்படாது அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு போனேன். ஜங்குன்னு கோச்சு இன்னொரு இடத்துல போய் வீடு காட்டுங்க அப்படின்னு வீடை காட்டினா அதில் பெரிய வீடாக இருந்தது. ஆனால் அவங்கங்க சவுண்டு கேட்டது, எலி இருக்கும் போல நினச்சி, என்ன நிறைய ஸ்வீட்டு பலகாரம்லாம் கொண்டு போயிருக்கான், நிறைய எலி இருக்கும் போல தெரியுதுங்க, நான் நிறைய பலகாரம்லாம் கொண்டு வந்து எலி எதுவும் இருக்கா அப்படின்னு. எலி எப்படியா இருக்கும், எப்படி இருக்கும் எலி? நல்ல பாம்பு சாரப்பாம்பு இருக்கிற இடத்துல எலிக்கு என்ன வேலை அப்படின்னா. இன்னும் சொல்லணும்னா அந்த அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு சொல்லலாம். ஒரு தடவை பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் தடுப்பு சுவர் அந்த ஸ்ப்ரிங்கிலே போட்டிருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எம்பி எல்லாம் அந்த ஓரமாக நின்று அப்படியே அமைக்கி அந்த ஸ்ப்ரிங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தவறாக செஞ்சு அந்த ஸ்ப்ரிங் தூக்கி விட்டு ஒரு ஆள் போய் பாகிஸ்தான் போய் விழுந்துட்டார். நம்ம தமிழ்நாட்டு எம்பி பிடிச்சிட்டாங்க பாகிஸ்தான்காரங்க, வா அப்படின்னு வாடா உள்ள அப்படின்னு இது பண்ணு சுட போறேன்னு, ஐயோ நான் தமிழ்நாட்டில் எம்பியா இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு. எம்பின்றதை நாங்கள் எப்படி நம்புறது? சரி எம்பின்றி சொல்றீங்க, எங்க உங்க நாட்டு தேசிய கீதத்தை பாடு அப்படின்னு. ஐயோ தேசிய கீதம் தெரியாதுங்க, அப்ப நீ எம்பி தான் போ போ அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு அரசியல்வாதிட்ட வந்து ஒருத்தர் மிரட்டிருக்கான், பேசாம இருந்திருக்காரு. உன் வலதுகையை வெட்டாம நான் விட மாட்டேன் அப்படின்னு போயிருக்கான். அவன் தொண்டன் கேட்டேன், என்னங்க தலைவர் உங்க வலதுகையை வெட்டாம போக மாட்டேன்னு சொல்லிட்டு போறேன், நீங்க சாதாரணமா இருக்கீங்க, என் வலதுகை நீதானடா அப்படின்னு இருக்காரு அவர். அதே முட்டாத்தனமா சம்பவங்களை கிண்டல் பண்ணி சொல்றது உண்டு. அதாவது ரோட்ல வந்து ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, சுத்தி ரெண்டு கூட்டமா பயங்கரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அடுத்து இங்கிட்ட ஒரு ஆள் முடியல, ஒன்றும் செய்யலன்னா அவ்வளோ ஒரு நெருக்கமா கூட்டமா இருக்கு. ஒரு ஐடியா பண்ண விவரமா அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம், கூட்டத்தை விலைக்கு நம்ம பார்க்கணும்னு சொல்லி இறந்தது எங்க மாமா தான் அப்படின்னா பூரா கூட்டம் பூரா விளையிட்டாங்க. ஒரு பண்ணி குடி செத்து கிடந்துச்சு. தேவையாது அவனுக்கு, எதாச்சும் சொல்லிவிட்டு போயிடுறது. கவிதையெல்லாம் நகைச்சுவை இருக்கு, நல்லா அதெல்லாம் ரசிக்கலாம். பழைய இதுல வந்து அண்ணலும் நோக்கலாம் அவளும் நோக்கினாள். இப்போ கொஞ்சம் மாறி அண்ணலும் நோக்கியா அவளும் நோக்கியா, ரெண்டு பேரும் அடிச்சு நோக்க அவங்க அப்பனும் நோக்கியா அப்படின்ட்டு. இன்னொருத்தன் சொன்னா, என்னை உன் மனச்சிறையில் தானே வைக்க சொன்னேன், ஏன் உங்க அப்பாட்ட சொல்லி என்னை மத்திய சிறையில் வைத்தாய் அப்படின்னா அப்புறம் இருக்கும். இந்த மாதிரி நகைச்சுவையாத்த இளைஞர்கள் கவிதை எழுத தெரியுமா, சிந்தனை எழுத தெரியாதா அப்படின்னு கேட்டா அதுவும் உண்டு. கும்பகோணம் தீ விபத்து நடந்தப்ப ஒருத்தர் எழுதியிருந்த அழகா, என் தேசத்தில் எல்லோரும் இறந்த பிறகுதான் எரிப்பார்கள், ஆனா கும்பகோணத்தில் தான் எரித்த பிறகே இறந்து போனார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தான். அப்ப எவ்வளவு ஒரு அற்புதமான கவிதை. அது மட்டும் இல்ல, பார்த்திபன் கூட தன்னுடைய கிறுக்கல் என்று சொல்லி இந்த ஒரு புக்கு தான் வெளியிட்டிருக்காரு. அதுல ஒரு சிறப்பான கவிதை இருக்கு, யாருமே எழுத முடியாத கவிதை. அன்னை தெரசா பத்தி எழுதியிருக்காரு. அன்னை தெரசா, நீ கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்கு தான் தாயாயிருப்பாய், கருணையுற்றதால் தான் இந்தியாவில் அத்தனை குழந்தைக்கும் தாயா இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லா விதத்திலும் இளைஞர்கள் திறமையானவங்களா இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கணவன் மனைவிக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணான். அந்த பொண்ணுக்கு என்ன கொடுமை பாருங்க, உப்புமா தவிர வேற எதுவும் செய்ய தெரியாது. மூணு நேரமும் எருமை தவிடுதுன்ற மாதிரி உப்புமாவா செஞ்சு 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 சாப்பிட்டு இவனுக்கு நாக்கு செத்து போச்சு. ஒரு நாளாச்சும் நல்லது சாப்பிடுமேன்னு சொல்லி அந்த பிள்ளைய கூப்பிட்டு கிளம்பினான். எங்க திருச்சால் ஹோட்டலுக்கு போனேன். அங்கே எப்படின்னா இருட்டுல எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எதுவும் புழு பூச்சி கிடந்தாலும் தெரியாதுன்னு சொல்லி இவன் போய் உட்காந்தான். முத முத நல்லது சாப்பிட போறமேன்னு சொல்லி. இவனுக்கு ஆனால் ஆங்கிலம் தெரியாது. அந்த மெனு கார்டில் பூரா ஆங்கிலமா இருக்கு. அசிங்கமா போயிருவேன் பக்கத்துல சாப்பிட்டுக்கான்னு சொல்லி பட்டான்னு வாங்கணும்னா பதிமூணாம் நம்பர் டிக் பண்ணான். கொண்டு வந்து வச்சாங்க. அந்த கடையில பதிமூணாம் நம்பர் உப்புமா. அவன் கெட்ட நேரம் எங்க போனாலும் ஆரம்பிக்குது. வேற என்ன செய்ய முடியும்? வேதனையோட மனைவி வேற பக்கத்துல இருக்க அசிங்கமா போயிருவேன்னு சொல்லி பிடிக்கும் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு. ரெண்டாவது இனிமேல தப்பிச்சிருமேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அக்கம் பக்கம் அங்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டு ஒரு ஆள் பயங்கரமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பக்கத்துக்காரெல்லாம் சேர்த்து இழுத்து இங்கிட்டு ஒருத்தர் ரசத்தை உரிதான் பின்பக்கம் வந்துரும் போல உரு உருன்னு சொல்லி குண்டக்க மண்டை கூறிவாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப பார்த்தேன், அவன் நல்லா சாப்பிட்றான், அவன் அடுத்து என்ன அதே ஐட்டத்தை கேட்பேன். அந்த நேரம் பிடிச்சி அவன் கேட்ட நம்மளும் கேட்டுருவோம்னு சொல்லி தயாரா இருந்தான். அவன் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சுனா ரிப்பீட் அப்படின்னா இவன் அந்த பலாரம் பேர் ரிப்பீட்னு சொல்லி இவன் ரிப்பீட்னா மறுபடியும் உப்புமா வந்துருச்சு. என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி வேதனைக்கு மேல வேதனை, என்ன செய்யணும்னு சொல்லி கடைசியா ஒரு தடவை தூரம்னு சொல்லி மறுபடியும் மெனுக்காடை பார்த்துட்டு கடைசியா என்ன கடைசியில போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கீழே உள்ளதை டிக் பண்ணி அதை கொண்டு வாங்க. அது கொண்டு வர முடியாது. ஏன்? அது மேனேஜரோட பேர், அதெல்லாம் கொண்டு வர முடியாது. சிரிக்கிற வாய்ப்பு மனிதனுக்கு மட்டும்னு சொல்லுவாங்க, விலங்குகளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. விலங்குகளுக்கு தேவையில்லை. ஏன் தெரியுமா? விலங்குகள்கிட்ட வந்து ரொம்ப அபூர்வமான குணங்கள், நல்ல குணங்கள்லாம் இருக்கு. இப்போ சுனாமி வந்தது பார்த்தீங்களா, அதுல ஏராளமான உயிர்கள் இறந்தது. விலங்குகள் ஏதாச்சும் ஒரு சின்ன வண்டு கூட இறந்ததாக படிக்கல. ஏன்னா அதுக்கு இயற்கையோட ஒரு இணக்கம் உண்டு. இப்போ எந்த விலங்குகளும் பாருங்க, தரையில தான் வச்சு படுத்திருக்கும் காதை. அடுத்த வாரம் நடக்க போற சம்பவம் பன்றிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெரியுமா? அப்புறம் அதே போல கிராமங்கள்லாம் பசு வளர்ப்பாங்க வீட்டுல சிவராசிகள். ஏன் தெரியுமா? அவங்களுடைய துன்பங்கள்லாம் அதை வாங்கிக்கிறோம். ஒரு வாரத்துக்கு அடுத்து ஒரு ஆள் இற இறக்க போறான்னு சொன்னா அந்த பசுமாடு ஒரு வாரமா அப்படியே ஓரத்துல கண்ணீர் வடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இணக்கம் உண்டு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நான் ரெண்டே உதாரணத்துல சொல்லிடுறேன். ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது ஜப்பான்ல இருந்து ஒரு குழந்தையெல்லாம் கேட்டாங்க, எங்களுக்கு ஒரு யானை ஆனைக்குட்டி அனுப்புங்க நேரு மாமா அப்படின்னு சொல்லி. குழந்தை கேட்டா சும்மா இருப்பார் அவரு. அதே மாதிரி ஒரு ஆனைக்குட்டி அனுப்புனாரு. அதுக்கு பேர் இந்திரான்னு வச்சு அனுப்புனார், அவர் மக பேர்லயே. சில நாள் போனப்ப அதை பார்த்துட்டு வந்தாரு.
அதே போல இந்திரா காந்தி இறந்த அந்த நாள்ல அந்த ஆனைக்குட்டி இறந்துச்சு. அது மட்டும் இல்ல, பசும்பொன் தேவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய இதுல வாழ்க்கையில் நடந்தது எப்படின்னா, அவர் ரெண்டு மயில் வளர்த்தார். மயில் வளர்த்துட்டு ரொம்ப நாளா வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர் மதுரையில இறந்தார், திருநகர்ல இறந்தார். அவர் இறந்த அதே நாள் அந்த ரெண்டு மயில் இறந்தது. அப்ப சிவராசியிட்ட நம்ம அதாவது மனிதன் தான் சிரிக்கிறோம், விலங்குகள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு சில குற சிறப்பான குணங்கள் இருக்கு, அது சிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம வந்து சிரிப்பா சிரிச்சோம். அப்படி போடு இப்படி போடு பாட்டை ஒவ்வொரு நடிகர்ட்டையும் கொடுத்து இதனுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க பாடுங்களேன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க. முதல்ல எம் என் நம்பியார் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. என்னடா அப்படி போடு இப்படி போடு, முதல்ல நீ சபரிமலைக்கு மாலை போடு, அப்படி போடாட்டி அவனை தூக்கி சவப்பெட்டில போடு, சவப்பெட்டியை தூக்கி கடல்ல போடு, வரட்டுமா? இதே பாட்டை கொண்டு போய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவரு அப்ப போய் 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 நல்லாவா இருக்கு. எத்தனையோ மக்கள் இந்த நாட்டுல ஒரு சாப்பாடாம இருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல ஒரு தான் சோறு போகுது. குண்டும் குழியுமா இருக்க ரோட்டை முதல்ல போடு, நல்ல கட்சிக்கு ஓட்டு போடு, பேரங்க அண்ணா சிலைக்கு மாலை போடு. நன்றி, வணக்கம். இதே கான்செப்டை கொண்டு போய் கிருபானந்த வாரியார்ட்ட கொடுக்குறாங்க. போடு பெரிய போடு, நல்லா வாரா இருக்கு, நாசமா இருக்கு. முதல்ல திருச்செந்தூர் முருகனுக்கு நெத்தியில பட்டை போடு, அதுவும் இல்லைன்னா பழனி முருகனுக்கு உண்டியில துட்டு போடு, ஒண்ணுமே இல்லைன்னா திருத்தணி முருகனுக்கு கழுத்துல உத்திராட்சி கொட்டை போடு. வரட்டுமா? இதே அப்படி போடு இப்படி போடு பாட்டை நம்ம நவரச நாயகன் கார்த்திட்ட கொண்டு போறாங்க. ஹலோ, என்ன அப்படி போடு இப்படி போடு, ஓ what is this, I don't like this, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. என்ன முதல்ல முதல்ல பசியோட இருக்க முதல்ல சோட்டை போட்டு, அப்புறம் அது செரிமானம் ஆகும், முதல்ல வெத்தலை போடு. ஏன்னா வெத்தலை போட்டு சோகலை சும்மா கப்புன்னு போட்டு நமக்கு நல்லா இருக்குல்லே வந்த. இதே இதை கொண்டு போய் உசிலமணி அவர்கிட்ட கொடுக்குறாங்க.
அப்படி போடு இப்படி போடு, அதுக்கு முன்னாடி உடம்பெல்லாம் வேர்க்குது, ஏசிய போடு. நன்றி, வணக்கம்.
இதே இதை கொண்டு போய் நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த்கிட்ட கொடுக்குறோம். என்னடா அப்படி போடு இப்படி போடு, முதல்ல நீ என் கட்சிக்கு ஓட்ட போடு, கட்சி ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கு நீ முதல்ல வேட்டு போடு, ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பேங்குல பத்தாயிரம் பணம் போடு, வரட்டுமா? நன்றி, வணக்கம்.
இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுல பண்றதா சொன்னீங்க.
ஆமாம் சார்.
ரொம்ப நல்லா பண்றீங்க, அப்படி தெரியவே இல்லை. அப்படி ரொம்ப கண்டினியூவா பண்ற மாதிரி இருக்கு.